ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன? தஞ்சை பெரிய கோவிலில் வராகி அம்மனை ராஜராஜ சோழன் வணங்கியது ஏன் தெரியுமா? தஞ்சை பெரிய கோவிலில் varahi amman வழிபாடு மிகவும் சிறப்பு வாய்ந்தது. பெரிய கோவிலை கட்டிய மாமன்னர் ராஜராஜ சோழன் போருக்கு செல்லும் முன்பு வராகி அம்மனை வணங்குவதை வழக்கமாக வைத்திருந்தார். மாமன்னர் ராஜராஜ சோழன் இந்த அன்னையின் அருள் பெற்றுதான் எந்த ஒரு செயலையும் தொடங்குவார். இங்கு வராகி அன்னை தனி சன்னதி கொண்டு வீற்றிருக்கிறார். சப்த கன்னியரில் ஒருவரான varahi amman திருமாலின் வராக அம்சமாக கருதப்படுகிறார். இவர் வராகம் எனும் பன்றி முகத்தையும் எட்டு கரங்களையும் உடையவர். பின் இரு கரங்களில் தண்டத்தினையும் கலப்பையும் கொண்டவர். இவர் கருப்பு நிற ஆடையுடுத்தி சிம்ம வாகனத்தில் அமர்ந்திருக்கிறார். கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமான வராகியை வணங்கினார் பகைவரை அழித்து பக்தர்களை காத்திடுவாள். கொடிய ஏவல் பில்லி சூனியத்தில் இருந்தும் காப்பாற்றுவாள். நினைத்த காரியம் நிறைவேறும், திருமண தடைகள் விலகும், புத்திர பாக்கியம் கிடைக்கும். காசி நகரத்தில் வராகி அன்னைக்கு மிக பெரிய கோவில் உள்ளது. இங்குள்ள வராகியை நேரடியாக தரிசிக்க முடியாது, துவாரங்களின் வழியாகத்தான் தரிசிக்க முடியும். ஞாயிறு கிழமைகளில் வராகியை வழிபட்டால் நோய்கள் தீரும். திங்கட்கிழமைகளில் வராகி அம்மனை வழிபட்டால் மனநல பாதிப்புகள் நீங்கும். வீடு நிலம் தொடர்பான பிரச்சனைகள் தீர செவ்வாய்க்கிழமைகளில் வராகி தாயை வழிபடலாம். கடன் தொல்லைகளை தீர புதன்கிழமைகளில் வழிபடலாம். குழந்தை பேறு கிடைக்க வியாழக்கிழமைகளில் வராகி அன்னையை வழிபடலாம். கல்விகளில் சிறந்து விளங்க வியாழக்கிழமைகளில் வழிபடலாம். நினைத்த காரியம் நிறைவேற வெள்ளிக்கிழமைகளில் வழிபடலாம். அன்பான வராகியை சப்த மாதர்களில் varahi amman உக்கிரமாக தெய்வமாக பார்க்கப்பட்டாலும் அன்பை பொழிவதில் அன்னைக்கு நிகரானவள் வராகி. வராகி காயத்ரி மந்திரத்தை ஜெபித்து வணங்கினால் கேட்ட வரங்களை கொடுப்பவள் வராகி. varahi amman Rajarajeshwari அம்மனின் குதிரை படை தலைவியாகவும் பத்மாவதி அம்மனின் காவல் தெய்வமாகவும் சப்த கன்னியரில் ஒருவராகவும் அறியப்படுகிறார். அஷ்டவராகி, மகாவராகி, ஆதிவராகி, ஸ்வப்னவராகி, லகுவராகி, உன்மத்த வராகி, சிம்ஹருடா வராகி, மகிஷாருடா வராகி, அச்வாருடா வராகி என எட்டு வராகிகள் அழைக்கப்படுகிறார்கள். இந்த எட்டு கோயிலையும் உள்ளடக்கிய அஷ்டவராகி கோயில் சாலமேட்டில் அமைந்துள்ளது. உலகிலேயே வராகியம்மனுக்கு அமைக்கப்பட்ட முதல் கோயிலாக கருதப்படுகிறது. இதேபோல் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள வழுவூர் வீரட்டேஸ்வர் கோயில் வராகி வழிபட்ட தலமாக அறியப்படுகிறது.
கடலூர் மாவட்டத்தில் உள்ள நெல்லிக்குப்பம் எனும் ஊரில் சப்த மாதாக்கள் கோவில் உள்ளது. இங்கு வராகி அம்மனுக்கு பஞ்சமி திதியில் பூஜை மற்றும் மகா யாகம் நடைபெறும். இழந்த செல்வம் திரும்ப பெறுவதற்கு வராகி அம்மனுக்கு எட்டு சனிக்கிழமைகள் காலை ஆறு மணியில் இருந்து ஏழு மணிக்குள் அல்லது இரவு எட்டு மணியில் இருந்து ஒன்பது மணிக்குள் மண் அகலில் கருநீல துணியில் சிறிது வெண்கடுகை இட்டு முடிந்து அதில் நல்லெண்ணெய் விட்டு தீபமிட்டு மனதார வேண்டினால் இழந்த அனைத்தையும் திரும்ப பெறலாம். கோவிலுக்கு செல்ல முடியாதோர் வீட்டிலேயே varahi amman படத்தை வைத்து தனி பரிகார தீபமாக ஏற்றி வந்தாலும் இழந்த செல்வங்களையும் பெறலாம். வேண்டிய வரம் கிடைக்க ஆனி மாதத்தில் அஷாட நவராத்திரி வழிபாட்டின் போது பஞ்சமி திதியில் வராகி தேவியை வழிபடலாம். மாத மாத பௌர்ணமி அமாவாசை மிகவும் சிறப்பானது. வராகி மாலை படித்தால் அனைத்து துன்பங்களும் நம்மை விட்டு அகலும். இரவு ஒன்பது டு பத்து அல்லது பதினோரு மணி அளவில் மந்திர உச்சடானம் செய்ய வேண்டும். வராகியை மனம் உருகி வேண்டினால் கேட்பவை அனைத்தும் கொடுக்கும் தெய்வமாக நின்று துணை நிற்கும் varahi amman. வெற்றி தரும் வராகி. varahi amman வீரநாரி மகா மகாசேனாபதி பஞ்சமி என பல பெயர்களை கொண்ட இவள் துர்க்கையின் படை சேனாதிபதியாக இருந்து வெற்றியை மட்டும் ஈட்டியவள். இந்த அன்னை கூறிய காயத்ரி மந்திரத்தை ஜெயிப்போருக்கு கேட்ட வரங்களை அள்ளி அள்ளி தரக்கூடியவள். வராகி காயத்ரி மந்திரம். ஓம் ஷியாமளாய வித்மஹே ஹலஹஸ்தாய தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை தினந்தோறும் நூத்தி எட்டு முறை ஜெபித்து சிறந்த முறையில் ஜெபிப்போருக்கு எதையும் சாதிக்கும் வல்லமை உருவாகும். மனதில் தைரியம் பிறக்கும். கேட்ட வரங்கள் உடனே கிடைக்கும். காவல் தெய்வங்கள். தஞ்சாவூர் கோவிலில் varahi amman காவலாக இருப்பது போல தஞ்சாவூர் பெரிய கோவிலை பாதுகாக்கவும் நகரத்தை பாதுகாக்கவும் நகரின் எட்டு திசைகளிலும் உக்ர காளியம்மன், வடபத்ர காளியம்மன், கௌரியம்மன், கோடியம்மன், காளிகா பரமேஸ்வரி, மகிஷாசுரமர்தினி, நிஷபசுதனி காளியம்மன் என எட்டு கோவில்களை எட்டு திசைகளுக்கு உரிய அதிபதியாக படைத்துள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் போட்டுட்டு போங்க. வராகி தாயை போற்றி. நன்றி, வணக்கம்.